வணக்கம். இந்த ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ்லலாம் நான் டீட்டெயில்னு ஒன்று உண்டு நாங்கள் படிக்கிறப்போ. அதுக்கு அது எக்ஸாமில் வராது, ஃபைனல் எக்ஸாமில் சேராது. அதில் நிறைய கட்டுரைகள்லாம் இருக்கும், கேள்வியெல்லாம் கேட்பாங்க. பெருசாக படிக்க வேணாம். இப்போ மதுரை அப்படின்னா மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் உள்ளது, அங்கே திருமலை நாயக்கர் உள்ளது, வைகை ஆறு ஓடுகிறது, கள்ளழகர் இதுதான் மதுரை அப்படின்னு எழுதிடலாம். அது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தை பற்றி கேட்டால் அப்படியே எழுதிடலாம். இல்லை சில பையன்க இதை கூட படிக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, அந்த பனை மரத்தை பற்றி கட்டுரை கேட்டிருப்பாங்க. இவன் பசுமாட்டை பற்றி படிச்சிருப்பான். பசுமாடு பால் கொடுக்கும், அது வீட்டிற்கு நல்லது, அதை கோமாதா என்று கும்பிடுவார்கள், இப்படியெல்லாம் சொல்லிட்டு இப்படிப்பட்ட பசுமாட்டை தான் பனை மரத்தில் கட்டுவார்கள் அப்படின்னு எழுதி முடிச்சிடுவான். அந்த மாதிரி தான் சில அரசியல் பேச்சுகளும் இருக்குது. இந்த ஊரில் மஞ்சள் கிடைக்கும், இந்த ஊரில் முத்து கிடைக்கும், இந்த ஊரில் அது கிடைக்கும்னு. சார் அதெல்லாம் ஏழாம் கிளாஸ் பையனுக்கே தெரியும் சார். நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ண போகிறீங்க? இவங்க டிவி கொடுத்தாங்க, நாங்கள் தேட்டர் கொடுப்போம். இவங்க ஸ்கூட்டர் கொடுத்தாங்க, நாங்கள் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு கொடுப்போம். இப்படி ஏதாவது நீங்கள் பண்ண போகிறத சொன்னால் தான் இது சாத்தியமாக சாத்தியம் இல்லையான்னு பார்த்து ஓட்டு போட்டது வசதியாக இருக்கும். சார் நாலு மாதம்தான் ஆகுது, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க சார்.
ஈரோட்டில் சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் பேசிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஈரோட்டின் பெருமை மஞ்சள், பல அணைகளை கட்டிய காளிங்கராயன் மற்றும் ஈவே ராமசாமி போன்றவர்களின் வரலாற்றையும் பேசினார். மேலும் ஆளும் திமுக அரசை தீய சக்தி தீய சக்தி என நேரடியாக விமர்சித்து பேசினார். இதைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் இந்த பேச்சுக்கள் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் லொள்ளு சபா நிகழ்ச்சியின் பிரபல காமெடி நடிகரான ஈஸ்டர் தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஈரோட்டில் பேசியதை விமர்சித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் விஜய் அரசியல் தலைவர் போல் பேசாமல் ஏதோ ஏழாம் வகுப்பு படிக்கும் பையன் மாதிரி பேசுவதாகவும், மேலும் மதுரைக்கு மீனாட்சி அம்மன், ஈரோட்டுக்கு மஞ்சள் என பேசுவதெல்லாம் அரசியல் பேச்சுக்கு அழகல்ல, அந்த கட்சிக்காரர்கள் டிவி கொடுத்தார்கள், நாங்கள் தியேட்டர் கொடுப்போம் என்று இது போன்று ஏதாவது சொல்லுங்கள், அதே போல் தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதங்களே உள்ளது என லொள்ளு சபா நடிகர் ஈஸ்டர் தெரிவித்துள்ளார்.